என் பொண்ணு ஸ்கூல்லேருந்து வந்து ஏதாச்சும் ஜூஸ் கொடுமான்னு கே கேட்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரில. போயிட்டு ரெண்டு லெமனை பறிச்சுக்கிட்டு வருவோம். பறிச்சுட்டு வந்து பானகம் செஞ்சுருவோம். இப்போ வந்து இந்த ரெண்டு லெமனையும் எடுத்து கழுவிட்டு வச்சுக்குவோம். இஞ்சி இடித்து வச்சுக்குவோம் ரெண்டு பீஸு, நல்ல பெரிய பீஸாக. அஞ்சு ஏலக்காவை இடித்து வச்சுக்கிட்டு லெமனை கட் பண்ணிக்குவோம். லெமனை கட் பண்ணிக்கிட்டு ஒரு கப்பு இடித்த வெல்லத்தை எடுத்து வச்சுக்குவோம். இடித்து வச்சுக்குவோம் நல்லா. லெமனை கட் பண்ணிவிட்டு இது வந்து எங்கள் ஊர் குலதெய்வத்துக்கு எங்கள் குலதெய்வத்துக்கு ஃபஸ்ட்டு இதான் செய்வோம் அந்த பானகம். பாடி உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வர உள்ள ஹீட்டை குறைச்சிரும். இது குடித்தோம்னா சும்மா ரிலீஃபாகும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ இஞ்சியை போட்டுக்குவோம். நல்லா பெரிய பீஸாக ரெண்டு நச்சு போட்டுக்குவோம். அஞ்சு ஏலக்காய் போட்டுக்கிட்டு இந்த பொ பொடிச்ச வெல்லத்தை ஒரு கப்பு எடுத்து போட்டுக்குவோம். அவ்வளோ ஹீட்டை தணிக்க நம்ம இந்த ஜூஸு கடையில் அது இதுன்னு வாங்கி குடிக்கிறதுக்கு இது மாதிரி செஞ்சு குடிச்சு பார்த்தா டேஸ்ட்டும் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் குடிச்சு பார்த்துட்டு சொல்லுங்கள் அப்புறம். இப்போ இந்த லெமனை நான் ரெண்டை புழிஞ்சிக்குவோம். நல்லா எப்படி மணக்குது பாருங்கள். செடியிலேருந்து பறிச்சுக்கிட்டு வந்து புழிஞ்சோடனே நான் எப்படி மணம். அதே கடையில் வாங்கிட்டு வந்தோம்னா எப்படி இருக்கும், அது எங்கெங்கே நசுங்கி வருதோ. ரெண்டு லெமனை நல்லா அது வழுக்குது. இப்போ தானே இது பறிச்சுட்டு வந்தோம், அதனால் நல்லா புழிஞ்சிக்கிட்டு உப்பு கூட ஒரு ஒரு பிஞ்சு போட்டுக்கலாம், நான் போடலை. நல்லா புழிஞ்சிக்கணும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பூஜையெல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த பானகத்தை ஃபஸ்ட்டு வச்சுட்டு தான் அப்புறம் பொங்கல் வைக்கிறது, கிடா வெட்டுறது எல்லாமே அப்புறம் தான் பண்ணுவோம். இது அவ அவ்வளவு பெரிய இதில் புழிஞ்சு வச்சுருப்போம். பெரிய ஒரு கோலச்சட்டி மாதிரி ஒரு பெருசில் எல்லாருக்கும் மோந்து மோந்து கொடுப்போம். இப்போ புழிஞ்சாச்சு. சீடு இல்லாமல் வடிகட்டிக்குவோம். வடிகட்டி ஒரு செம்பு ஒரு செம்பு தண்ணி ஊற்றிக்கலாம். இது ஒரு மூணு கிளாஸு வரும் அந்த அளவுக்கு. ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போ இருக்க கெமிக்கலு அந்த இது இதெல்லாம் குடிக்கிறதுக்கு இதை குடித்து பார்த்துட்டு அப்புறம் சொல்லுங்கள். நம்மளாம் சொன்னால் உங்களுக்கு தெரியாது. நல்லா இது கரைச்சிட்டு ஃபில்ட்ரு பண்ணி ஊற்றிக்கலாம். சாமிக்குன்னா உங்களுக்கு நம்ம ஐஸெல்லாம் போட வேண்டிய இது போடக்கூட வேண்டியதில்லை. இப்போ நம்மளுக்கு ஐஸ் போட்டுக்கிட்டோன்னா இன்னும் நல்லா ஜில்லுன்னு நல்லா குளு குளுன்னு இருக்கும். இப்போ ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். ஆ ஐஸு ஐஸ் எடுத்து அதில் வச்சு இதுக்கு அது ரெண்டு ரெண்டு மூணு மூணு பீஸ். இது ஃபுல் பாடி ஹீட்டை தணிக்கிறதுல இதை அடிச்சுக்க வேறு எதுவுமே கிடையாது. குடிச்சு பாருங்கள், அப்புறம் சொல்லுங்கள். பாருங்கள் நீட்டாக அவ் எவ்வளோ வெயிலில் இருந்துட்டு வந்தாலும் அவ்வளோ ஹீட்டையும் தணிச்சிரும். இப்போ வெளியிலேருந்து ஒரு மணிக்கு லஞ்சுக்கு வர்றாங்கன்னு வச்சுங்க, இதில் ஒரு கிளாஸ் கொடுத்தோன்னு வச்சுக்க அப்படியே களைப்பே போயிடும். ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அதை அப்படியே ரெண்டு மூணு கிலோ ஐஸ் போட்டுக்க வேண்டியதான். ஒரு ரெண்டு ரெண்டு பீஸு போட்டுங்க.
ரெண்டு பீஸ், அதில் ரெண்டு பீஸ், இதில் ரெண்டு பீஸ் போட்டுக்க வேண்டியது. சூப்பராக டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அவ்வளோதான், சுவையான பானகம் ரெடி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை அமுக்கிருங்க.